2026ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என்னன்னா 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய லாபச்சனி இந்த 2026ஆம் ஆண்டும் நீடிக்கிறார். அதைவிட மேலாக கடைசியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி கடைசியில் நடக்கிற ராகுகேது பயிற்சி கூட உங்களுக்கு 3ஆம் இடத்துல கேது வந்துடுவார். ரிஷபராசிக்காரர்களுக்கு சொத்து சேர்க்கை நடக்கக்கூடிய அமைப்பு, பொருள் சேர்க்கை நடக்கக்கூடிய அமைப்பு, மிக முக்கியமாக ஆணுக்கு பெண் அறிமுகம், பெண்ணுக்கு ஆண் அறிமுகம் என்கின்ற அளவில் மனதிற்கு பிடித்த ஒரு துணையை ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க போவதால் இதுவரைக்குமே திருமணம் நிச்சயமாகாதவர்களுக்கு திருமண நிச்சயம், இந்த வருடத்திலேயே திருமண உறவுகள், புத்திர பாக்கியம் கிடைத்தல், வேலை நிறைவாக இருக்கக்கூடிய தன்மை, வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளில் மிகப்பெரிய நல்ல யோக பலன்கள். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கின்ற இடங்கள்லேயே நல்ல வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நட்பில் ஏற்பட்ட விரிசல்கள் எல்லாம் கொஞ்சம் நல்ல விதமாக தீரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ரிஷபத்திற்கு பெரும்பாலும் ஒரு 80% நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய யோக வருடமாக அமைந்திருக்கிறது இந்த 2026ஆம் வருடம்.